A is equal to ABCD என்ற கணத்தின் மீது ஸ்டார் என்ற ஈருறுப்பு செயலியை பின்வரும் பட்டியலுடன் கருதுக. ஸோ இந்த மாதிரி தான் வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாற்று பண்பு மற்றும் சேர்வு பண்புகளை பெற்றுள்ளதா, அதாவது பரிமாற்று பண்பு மற்றும் சேர்வு பண்புகளை பெற்றுள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பரிமாற்று பண்பு வந்து என்னது? ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும், A star B is equal to B star A அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வந்து பரிமாற்று பண்பு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து என்னது, ஏ ஸ்டார் பி கண்டுபிடிக்கலாம். ஏ ஸ்டார் பி அப்படிங்கிறது என்னது, ஏ ஸ்டார் பி. ஸோ வந்து என்னது, நமக்கு சி கிடைச்சிருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பி ஸ்டார் ஏ கண்டுபிடிக்கலாம். ஸோ பி ஸ்டார் ஏ அப்படின்னா அது வந்து என்னது, டி. ஸோ இங்கேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நமக்கு A star B not equal to B star A. எனவே ஸ்டார் பரிமாற்று பண்புக்கு உட்படுத்தப்படவில்லை. ஸோ அடுத்து என்னது கேட்டிருக்கிறாங்க, நமக்கு சேர்வு பண்பு வந்து செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நாம சேர்வு பண்பு பார்க்கலாம். சேர்வு பண்பு வந்து எப்படி இருக்கும், அதுக்கு condition A star of B star C is equal to A star B star C. Okay, so இதுதான் வந்து சேர்வு பண்பு. ஸோ இதுக்கு நம்ம வெரிஃபை பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கலாம், A star of B star C கண்டுபிடிக்கலாம். So B star C first கண்டுபிடிக்கணும். So B star C, so அது கரஸ்பாண்டிங் உள்ளது என்னது, பி அப்படிங்கிற element. So A star B is equal to A star B வந்து என்னது, ஏ ஸ்டார் பி சி அப்படிங்கிற எலமெண்ட். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா A star B star C கண்டுபிடிக்கலாம். Okay, so first A star B கண்டுபிடிக்கணும். ஏ ஸ்டார் பி வந்து என்னது, C, C star C, C star C அப்படிங்கிறது என்னது, ஏ. ஸோ இந்த ரெண்டுலேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா A star B star C not equal to A star B star C. So இங்கே வந்து என்னது, சேர்வு பண்பும் நிறைவு பெறவில்லை. ஸோ எனவே ஸ்டார் ஆனது ஏயின் மீது பரிமாற்று பண்பு மற்றும் சேர்வு பண்பை பெற்றிருக்கவில்லை.
ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து ரெண்டு பண்புமே பெற்றிருக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம கண்டுபிடிச்சிருக்கோம்.